சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்றாங்க. சித்ரா பௌர்ணமி வந்து முழுமையான நிலவு அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த நிலவு வந்து முழுமையாக எந்த விதமான மாற்றம் இல்லாமல் முழுமையாகவே சூரியன்ல இருக்கக்கூடிய ஒளியை வாங்கி அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய நாளா அதை வச்சிருக்காங்க. அதனால முழு நிலவு தெரியக்கூடிய நாளா வச்சிருக்காங்க. அதனால சித்ரா பௌர்ணமி சிறப்பா இருக்கு ஒண்ணு. அடுத்தது வைகாசி விசாகம், சரிங்களா? அதை வந்து முருகனுக்குரிய நாளாக வச்சிருக்காங்க. அதை வந்து 6 தன்மைகள் இல்ல, 6 தன்மைகள் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அந்த 6 தன்மைகள் எது எது அப்படின்னு சொன்னா, மனிதர்களுக்கு வந்து 6 ஒரு சக்தி வந்து 6 தன்மையா மாறுது. அந்த 6 தன்மைகளுக்கு விளக்குறதுக்காக முருகனுடைய சக்தியை வந்து விளக்கி சொல்றார். 3 வந்து அடுத்தது வைகாசி. வைகாசி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன? ஆனி. ஆணியில என்ன சொல்றாங்க? ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்றாங்க ஒண்ணு. ஆணி அவிட்டம்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு சிறப்புகளை சொல்றாங்க. வேற ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆணில ஞாயிற்றுக்கிழமை.
ஆணி மாசத்துல ஒரு சிறப்பு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு சொல்லுவாங்க. ஆவணியில வந்து விநாயகர் சதுர்த்தி வரும்.
ஆமா.
அது எப்ப வருது?
ஆவணியில.
ஆவணி தான். அது எப்ப வருதுன்னு பார்க்கணும். இந்த சக்தி உருவாகக்கூடிய மாசங்களா ஒவ்வொன்றையும் கணக்கு வச்சுக்கிட்டே வர்றாங்க. அமாவாசை முடிந்த நாலாவது நாள். இப்ப எப்படி வந்து நேற்று அமாவாசை, சரிங்களா? அப்ப பஞ்ச தன்மைகள் விளக்குவதற்காக இத்தனையும் நமக்கு எதுல இருந்து கிடைச்சிச்சுங்க தெரிஞ்சக்கூடிய ஒரு நாளா இருக்கு. அமாவாசை முடிந்ததுல இருந்து 9 நாட்கள் சக்திகளை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. 9 சக்திகள். அப்ப எது அந்த சக்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எது சக்தி? ஆதிசக்தி. மூல முதற் பொருள் எது? மேல வானத்தை பார்க்கணும், ஏதாவது தெரியுதா? எதுவும் இல்லை. ஆனா அதுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, புரியுங்களா? அதான் ஆதிசக்தி. அதான் இந்த உலகம் முழுக்க பரவி நிற்கக்கூடிய சக்தி. அது இங்கதான் இருக்கா, இங்கதான் இருக்கு, யாராவது சொல்ல முடியுமா? அதனால மகாசக்தி அதுதான். அடுத்தது பராசக்தி. அதே மகாசக்தி என்னன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளுக்குள்ளேயும் ஊடுருவி நின்று எல்லா உயிரினங்களும் நடத்திட்டு இருக்கு. அது பராசக்தி. அடுத்தது அதே சக்தி என்ன பண்றதுன்னா எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு இச்சை அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்துது.
4, கிரியை, அது செயல்பட தூண்டுது. எதை நினைக்கிறோமோ அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு ஆற்றலை நமக்குள்ளே கொடுக்குது. ஞானம், அறிவை கொடுக்கறதா அதுதான் சக்தி. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன்? ஆதிசக்தி, இரண்டாவது மகாசக்தி, மூணாவது பராசக்தி, நாலாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. 6 சக்திகள் கொண்டது. அதுதான் எல்லாத்தையும் படைக்கக்கூடிய பிரம்ம சக்தியாக இருக்கு. அதுதான் எல்லாத்தையும் காக்கக்கூடிய விஷ்ணுவுடைய சக்தியாக இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சிவசக்தி, எல்லாத்தையும் கொடுக்கறது யாரு? அந்த சிவத்துல இருந்தா எல்லாம் வந்துட்டு இருக்கு. சூரியன் எங்க இருந்து மிதக்குது தனியா? நம்ம பூமி மேல இருக்கோம். நம்ம மாநிலத்தை கூட நம்ம ஒரு தடவை சுத்தி பார்த்தது இல்ல, உலகத்தை ஒரு தடவை சுத்தி பார்த்திருக்குமா? இல்ல. ஆனா அந்த பூமியை போல 19 லட்சம் மடங்கு பெருசு எது? சூரியன். 19 லட்சம் மடங்கு பெருசு. அவ்வளவு பெரிய சூரியன் இந்த வானத்துல மிதக்குது. அப்படின்னா எது சக்தி உள்ளது? அப்படின்னா சிவம் தான் சக்தி. அதுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி தான் நம்ம. அது முதல் உயிரினம் எது அப்படின்னா மெய்ப்பொருள்ங்கிற அந்த விண்ணுங்கிற ஆற்றல் அலை, அப்படியே அலை இயக்கமா வருது. நான் பேசுற ஒரு காதல் விழுது, எனக்கும் உங்களுக்கு இடையில எதுவும் இல்லை. ஆனா பேசுற ஒரு காதல் விழுதுன்னு சொன்னா இதுக்கு இடையில கூடிய சக்தி பாத்தீங்களா, அது காந்த சக்தி. மைக்க பேசுறேன்னாக்க மைக்குள்ள என்ன இருக்கு? மின்சாரம் இருக்கு, புரியுங்களா? மின்சக்தி. அதுவே காந்த சக்தியா இருக்கிறதால மின்சக்தியா மாறுது. நான் சொல்றதெல்லாம் சயின்ஸ். மின்சக்தியா மாறுது. எப்படி மைக்ல பிடிச்சி பேசினா எவ்வளவு தூரத்துக்கு வேணாலும் கேட்குதோ, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு கேட்குதோ, அந்த நான் பேசுறது உங்களுக்கு கேட்குது. காந்த சக்தி இந்த பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருக்கு. சரிங்களா? அந்த சக்தி அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்களா மாறுது. பஞ்சபூதங்களா மாறி என்ன பண்ணுது? அது வந்து உயிரினங்களை தோற்றுவிக்கக்கூடிய சக்தியாக மாறுது. மெய்ப்பொருள்ங்கிற அந்த சக்தி விண்ணாட்சி, விண்ணுங்கிற ஆற்றல். ஒருத்தர் அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி வலிக்கும்? விண் ஒண்ணுன்னு வலிக்கும். புண்ணை வந்து பிடிச்சி அழுத்துறாங்கன்னா என்ன ஆகும்? அதுல இருக்க சீலை எடுக்கிறதுக்கு அழுத்துறாங்கன்னா விண் ஒண்ணுன்னு வலிக்கும். சொல்றமா சொல்லியா? நம்மள எல்லாரும் சொல்றோம்ல, விண்ணுங்கிற சக்தி ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத சொல்றோம். அப்ப மெய்ப்பொருள்ங்கிற அந்த சக்தி விண்ணாகியது, அலை நிலையில் காந்தமாகியது, விண்ணடர்த்தி நிலைக்கேற்ப பூதமயமாகியது. 5 பூதங்கள் எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இந்த 5 தன்மையில இந்த 5 சேர்ந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரு உயிரினத்தை தோற்றுவிக்கும். அந்த முதல் உயிரினம் எது? புல்லு, பூண்டு, செடி, கொடி, மரம் எல்லாமே ஓரறிவு தாவரம். ரெண்டாவது உயிரினம் என்ன? புழுக்கள். இதெல்லாம் ரெண்டாவது உயிரினம். மூணாவது உயிரினம் என்ன? ஊர்ந்து போகக்கூடிய உடும்பு, பல்லி, பாம்பு, இதெல்லாம் மூன்றாவது உயிரினம். அதுக்கெல்லாம் வந்து இது கிடையாது, முகர்ந்து பார்க்கக்கூடிய தன்மை மட்டும்தான் இருக்கு. மூக்கு வருது. ரெண்டாவது உயிரினத்துக்கு என்ன வருது? நாக்கு வருது. முதல் உயிரினத்துக்கு என்ன வருது? ஸ்பரிச உணர்வு மட்டும்தான் இருக்கும். புரியுங்களா? ஸ்பரிச உணர்வு இருக்கும். இதை சொல்றதுக்கு உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லிடுறேன். நம்ம ஆடி மாசத்துல கிராமத்துல பார்த்துருப்பீங்க, எல்லாரும் பயிர் புளி போடுவோம்.
பயிர் குழி குழியை வெட்டி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருவோம். ஆடி மாசம் வந்தோடனே விதையை விடுவோம், தண்ணி எடுப்போம், மேலே விட்டு மூடிடுவோம். இப்ப என்ன ஆகுது? ஒரு புழுக்கத்தை ஏற்படுத்துறோம். இப்ப மண்ணு சும்மா இருக்குதா? அதுல இருக்க உரத்தை மக்க வச்சிருது. அதுல இருக்கிற விதைக்குள்ள இருக்க உயிரை என்ன பண்ணுது? அதை உருவாக்கி செடியா மாத்து. இப்ப மண்ணுக்கு அறிவு இருக்கா இல்லையா? மண்ணுக்கு என்னது அறிவு இருக்கு. நம்ம போடுற குப்பைய உரமாக்குது, நம்ம போடுற விதைய உயிராக்குது. அப்ப அறிவுங்கிறத இங்க பாக்குறோம். நம்ம உணர்ந்து பார்க்கக்கூடிய தன்மை அந்த எல்லாத்துக்கும் இருக்குது. அப்ப முளைச்சு வந்துருது. முளைச்சு வந்து ஒரு சா வந்துருது. நம்ம மேல இருக்கிறதெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு என்ன பண்ணுவோம்? அப்புறம் ஒரு சா வந்ததுக்கு அப்புறம் சும்மா இருக்குமா அந்த செடி? எதையாவது ஒண்ணு தேடும். நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு சா தாண்டி ஒரு குச்சியை உணுவோம், நெட்டு குச்சியா உணுவோம். உணுவோமா இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? அதெல்லாம் நெட்டு குச்சியா ஒரு உணுவோம். இந்த ஒரு சா தள்ளி வச்சிருக்கிறான். இங்க இருக்குது செடி, இங்க இருக்குது குச்சி. இந்த செடி என்ன பண்ணும்? குச்சிக்கிட்ட சாயும். அப்ப உணர்ந்து பார்க்கக்கூடிய ஓரறிவுக்கு என்ன பண்ணுது? உணர்ந்து பார்க்கக்கூடிய அறிவு இருக்குது. இறைவன் படைச்சிருக்காரு. அதுக்கு எதுவுமே இல்லை, கண்ணு இல்ல, காது இல்ல, ஒண்ணும் இல்ல. இந்த தோல்கிற ஸ்பரிச உணர்வு மட்டும்தான் இருக்குது. என்ன பண்ணுது? அந்த குச்சி மேல சாயுது. அந்த சாய்ந்த குச்சி மேல என்ன பண்ணுது? அப்புறம் வளர ஆரம்பிக்குது. வளரும் போது என்ன பண்ணுது? கீழே விழுந்துடாம எச்சரிக்கையா போகுது. ஆண்டனா மாதிரி ஒன்னா விட்டு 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 விழுந்துடாம மேல போகுது. மேல போய் நம்ம பந்தல் போட்ட உடனே நம்ம படர்ந்து போகும். அப்போ ஓரறிவு தாவரத்துக்கு இவ்வளவு இருக்கு. அடுத்தது ஈரறிவுக்கு என்ன இருக்குது? சாப்பிடணுமே. நம்ம சாப்பாடு இதுக்கு போட்டுறோம். அதுக்கு சாப்பிடணுங்கிறதுக்காக என்ன பண்ணுது? நாக்கு வந்துருச்சு. நாக்கால எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுது. அப்புறம் சாப்பிடுறோம், ஏதாவது போகுது வருது, ஏதோ ஒண்ணுமே தெரியலையே நமக்கு என்னடா பண்றதுன்னு பார்க்கும்போது அதுக்கு மோர்ந்து பார்க்கக்கூடிய மூக்கு வந்துடும். 3 4 என்ன பண்ணுதுன்னா அதுக்கு கண் வந்துருது. நாலாவது உயிரின கண்ணு. பாம்புக்கெல்லாம் பாருங்க கண்ணு இருக்கும், சரிங்களா? கண்ணு இருக்குது. காது கிடையாது ஆனா பாம்புக்கு. நாலாவது உயிரினம் அந்த மாதிரி வருது. அப்புறம் பறந்து போகக்கூடிய உயிரினங்கள் வருது. அஞ்சாவது மிருகங்கள் வந்துடுது. அஞ்சாவதா மிருகங்கள் வருது. இந்த பறந்து போறது வந்து கீழேயே இருக்கும், மேலேயும் இருக்கும். கோழியை பாத்தீங்கன்னா பறக்க கூட தெரியாது. மயிலை பாத்தீங்கன்னா பறக்க கூட தெரியும். தன்னுடைய உயிரை தப்பிச்சுக்கிறதுக்காக எல்லாம் வந்து ஒவ்வொரு செயல் மாறி மாறி வருது. அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா ஆறு வந்து யாரு? மனிதர்கள். புரியுங்களா? இப்ப நம்ம எத்தனை நாளை கடந்திருக்கோம் பாருங்க. 6 நாளை கடந்திருக்கோம். இத்தனை சக்திகளை கடந்துட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நம்மளும் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். 6 மனிதர்கள் வந்ததுக்கு முன்னாடி மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா இதெல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க.
அவன் முதல்ல யோசிச்சு பார்க்கும்போது இதெல்லாம் தெரியறதுக்கு எது காரணமா இருக்கிற மாட்டேன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிமயமான சூரியன் இல்லைன்னா நம்ம இதெல்லாம் பார்த்துக்க முடியாது. அதனால சூரியன் தாண்டா நமக்கு கடவுள், நமக்கு குரு சூரியன் தான். சூரியனை தான் முதல்ல கும்பிட்டாங்க அடிப்படையா. அப்புறம் என்ன பண்ணாங்க, நீர்நிலைகளை பார்த்தாங்க. தண்ணி ஒரு நேரம் இருக்குது, மழை வந்தா இருக்கு, மழை வரலன்னா இல்ல. எங்கன்னா எங்கேயாவது பள்ளம் இருக்கிறதுக்கு போய் பார்க்கறாங்க. அதுவும் கொஞ்ச நாள் வத்தி போச்சு. எங்கேயாவது பெஞ்சு எங்கேயாவது இருக்கிற தண்ணி வாரியா அப்படி இருந்துச்சுன்னா ஆறுகளை பார்க்கறாங்க. அப்ப அதெல்லாம் தெய்வம் தான் நமக்குன்ட்டு என்ன பண்ணாங்க, ஓடி கங்கை, சரஸ்வதி, சிந்து, பிரம்மபுத்திரா, சகண்டகி, காவேரி, யமுனா, ரேவா, கிருஷ்ணா, கோதாவரி, மகாநதி, இப்படி இத்தனை நதிகளையும் போய் கும்பிடாரு. ஆகாமி எல்லாம் இருக்குன்னு அப்படி கும்பிடாரு. நான் சொல்றதெல்லாம் ரைட்டா தப்பான்னு பாருங்க. மனிதன் செஞ்சுக்கிட்டு வந்ததை நான் சொல்றேன், செய்யாத ஒன்றையுமே சொல்லல. இதை தாண்டி என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னாக்க, அப்புறம் நமக்கு நம்முடைய இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க பல வேத நூல்களை எழுதி வச்சிருக்காங்க. ராமாயணம், மகாபாரதம், கீதை, 4 வேதங்கள், இப்படி பல்வேறு நிலைகள்ல நமக்கு எழுதி வச்சிருக்காங்க. அப்புறம் வாழ்ந்து நமக்கு வந்து இதெல்லாம் யார் செஞ்சுட்டு இருக்கா, அதெல்லாம் படைப்பு யார் பண்ணிருக்கா, பெண்களை மதிக்கணுமே, அவங்க தானே யாருக்கு நமக்கு வந்து உயிரினங்களை தோற்று வைக்கிறது என்னதான் ஆணா இருந்தாலும் கூட உயிரினங்களை வளர்த்து கொடுத்துட்டு இருக்கிறது யாருக்கா, பெண்கள். அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க, அருந்ததி, அனுசூயை, ஜானகி, சாவித்திரி, கண்ணகி, கார்கி, மீரா, துர்காவதி, இப்படி பல பெண்கள் எல்லாம் வழிபட்டாங்க. சரிங்களா? இப்படி ஒன்னொன்னா வழிபட்டு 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 விட்டு விட்டு கடைசியா என்ன பண்ணாங்க, கோவில்களை கட்ட வச்சாங்க. எதுக்காக வச்சாங்க? எல்லாரும் நான் படைச்ச உருவங்கள் தான், எல்லாமே உயிரினங்கள் தான், இதெல்லாம் நீங்க மதிக்க கத்துக்கணுங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அப்ப 6 தாண்டி 7க்கு போறோம். 7ல யாரு நம்மளை யார் படைச்சா? பிரம்மா. அவர் தான் படைப்பு கடவுள். ஏழாவதா பிரம்மாவை பார்க்கணும். அவங்க தான் கொடுங்க இருக்கேன். பிரம்மாவை பார்க்கறோம், பிரம்மா தான் படைப்பு கடவுள். ஏழாவது பார்க்கறோம். எட்டாவது எல்லாம் காக்கிறது யாரு? விஷ்ணு. விஷ்ணு வந்து காக்கிறது. அடுத்தது யாரு? இது எல்லாத்துக்கும் முக்கியமானவர் வந்து எல்லாத்துக்கும் மேல வெற்றிடமா நமக்கு தெரியும்.
அந்த அம்மா ரெண்டு பேரும் கொடுக்கல.
ஆனா அவருக்குள்ளதான் அதனால சிவத்துவ. பத்தாவதா இது என்ன பண்றோம், நமக்கு இதெல்லாம் அறிவாளர்னு உணர்ந்தோம். அதனால விஜய தசமி, வெற்றிகரமான 10வது நாள். தசம் அப்படின்னா 10, தசம்னா என்ன? 10. வெற்றிகரமான 10வது நாள். அன்னைக்கு வந்து எல்லா சாமிகளையும் மேல வச்சு எல்லாத்தையும் வச்சு 10வது தடவை கும்பிடக்கூடிய நாளா நம்ம வச்சுருக்கோம்.
நான் கொடுத்துறேன்.
அன்னைக்கு போய் தான் அந்த காலத்துல வந்து பள்ளிக்கூடத்துல சேர்த்ததெல்லாம் இடையெல்லாம் சேர்த்தது விஜயதசமி அன்னைக்கு தான்.
நீங்க எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு கடைசியா போய் விஜயதசமி அன்னைக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்தாங்க. புரியுங்களா? இப்பவும் கவர்மெண்ட்ல ஆர்டர் இருக்கு, விஜயதசமி அன்னைக்கு அட்மிஷன் போட வாய்ப்பு இருந்தா இதெல்லாம் பண்ணாங்க. இப்படி நவராத்திரி வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை சக்திகளையும் நம்ம நினைச்சு பார்க்கணும், வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நவராத்திரி திருவிழா வச்சிருக்கிறாங்க. அதுல யாரு அப்படின்னாக்க பெண்கள் வந்து முக்கியமா அவங்க தான் சக்திக்கு வடிவமானவர்கள். அவங்க வந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
புடிச்சுங்க.
ரொம்ப சுருக்கமா சொல்லியிருக்கேன் முடிஞ்ச வரைக்கும்.
சிறப்பா சொல்லிருக்கீங்க.
இதுல வந்து ஒவ்வொரு மாசத்துலயும் வரும்போது புரட்டாசி மாசம் வருது. ஐப்பசி மாசம் வந்து தீபாவளி பண்டிகை சிறப்பா கொண்டாடுறாங்க. கார்த்திகை மாதம் தீப திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. மார்கழி மாசம் என்ன? திருவாதிரை, சிவனுக்குரிய நாளாகவும் விஷ்ணுவுக்கு என்ன சொல்றாங்க? ஏகாதசி அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் கொண்டு வராங்க. ஆவணி மாசத்திலேயே கிருஷ்ணரை வழிபடுறாங்க. கேரளாலாம் ஓணம் பண்டிகை, திருவோணம், ஓணம் நட்சத்திரம்.
அம்மா நீங்க சாப்பிடு.
அவர் வந்து கிருஷ்ணருக்கு அவர் இந்த
இல்ல அம்மா இல்ல, பாவம், ரொம்ப பாவம்.
மார்கழி மாசத்துல சிவனுக்கு அந்த நட்சத்திரம் வச்சிருக்கிறதுனால திரு ஆதிரை அப்படின்னு வச்சிருக்காங்க. அதனால இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு முன்னாடி திருன்னு மரியாதைக்குரிய வார்த்தையை வச்சிருக்காங்க. எவ்வளவு முன்னாடி யோசிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கல. ஆனா பேருமே சுருக்கமா திருவாதிரை திருவோணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த நட்சத்திரத்தை சொல்றப்ப கூட அது கடவுளுடைய நட்சத்திரங்கிறதுனால நாம ரொம்ப மரியாதையோட திரு அப்படின்னு சொல்லி போடுறோம். கல்யாண பத்திரிகை போது என்ன பண்ணுவாங்க? திருன்னு ஒரு அட்ரஸ் எழுதுறதுக்கு முன்னாடி திருன்னு அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுத்துறாங்க. அந்த மாதிரி கடவுள் பெயரை சொல்லும் போது அந்த நட்சத்திரத்தை சொல்லும் போது கூட மரியாதையா கொடுக்கணும். அந்த பண்பாடுகளை நம்ம மதிக்கிறாங்க. அப்படிப்பட்ட செய்திகளை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நவராத்திரி திருவிழாவை நமக்கு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல முன்னோர்கள். தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதனுடைய சிறப்பை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மேலும் உங்களுடைய சந்ததியர்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்து இந்த பண்பாடு கலாச்சாரம் அதெல்லாம் வந்து மாறாம இருக்கணுங்கிறதுக்காக செய்யணும். வாழ்க வளமுடன்.
ஐஸ்வர்யா.
அதே மாதிரி மார்கழி தையில வந்து சூரியனை வந்து வணங்கணுங்கிறதுக்காக சூரிய பொங்கல் வைக்கிறது.
இல்ல ஒண்ணு சொல்லுங்க.
அடுத்தது மாசி. இந்த மாசி வந்து ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். என்ன சிறப்பு? மாசி மாசம் இல்ல, மகா சிவராத்திரி. அவங்க கரெக்டா சொல்றாங்க, மகா சிவராத்திரி. சிவராத்திரி இல்ல, மகா சிவராத்திரி. அப்ப சிவராத்திரி ஒவ்வொரு மாசம் வருது. எப்போ வருது சிவராத்திரி? வந்து எப்போ வருது அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி முடிஞ்ச உடனே, இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னா நாளையில இருந்து 14வது நாள்.
புரியுதுங்களா? நாளையிலிருந்து 14வது நாள் வர்றது சிவராத்திரி. நீ காலம் எடுத்து பாருங்க, சிவராத்திரி. ஏன்னா அடுத்த நாள் என்ன? அமாவாசை. இந்த 14வது நாள் முடிஞ்சோடனே அடுத்த நாள் என்ன? அமாவாசை. கூடுதல் இரவுக்குரிய நாள் அது. இந்த 14 இயற்கையா சுத்தமா வெளிச்சம் இல்லாத நாளா போயிருக்கு வானத்துல. 15வது நாள் அமாவாசை இருந்து இருட்டாயிரும். இந்த 14 15 ரெண்டு நாளுமே கூடுதல் இரவு. அப்ப கூடுதல் இரவு வரும்போது என்ன ஆகுது? பூமியில சக்தி குறையுது. இப்ப நம்ம என்ன நினைக்கணும்? அப்ப சக்தி கிட்ட போகணும். சக்தி யார்கிட்ட இருந்து வருது? சிவன் இருந்து வருது. புரியுதா? அதனால ஒவ்வொரு மாசமுமே சிவராத்திரி சிறப்பு. அதுல கூடுதலா மகா சிவராத்திரிங்கிறது நம்ம பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையை சிவனே அலைன்மெண்ட் பண்ணி கரெக்டா தள்ளி விடுறாரு மகா சிவராத்திரி அன்னைக்கு. அதில் மூன்றாம் காலம், மூன்றாம் காலங்கிறது முதல் காலம் என்ன?
என்ன சொல்லு?
6 to 9, இரண்டாம் காலம் 9 to 10, மூன்றாம் காலம் 12 to 3.
ம். அது கலந்து கொடுத்துரு. அதனால தெரியுமில்ல, நமக்கு முக்கியமான கலந்து
இந்த மூன்றாம் காலத்துல நம்ம சக்தியை நினைச்சு மூன்றாம் காலத்துல சக்தி கிட்ட உட்கார்ந்து சிவனை வேண்டணும். புரியுங்களா? அப்படி வேண்டும் போது சக்தி வந்து சிவன் இருந்த ஆற்றலை வாங்கி நம்ம கிட்ட கொடுப்பாரு. அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம ஆட்டப்படுவதெல்லாம் புரிஞ்சுக்கணும் இல்லை. அமைதியா உட்கார்ந்து சிவனை வேண்டிக்கணும் மகா சிவராத்திரி அன்னைக்கு. புரியுங்களா? அப்ப கூடுதல் முழுக்க முழுக்க ஆன இரவு பூமியே தன்னுடைய பலத்தை இழந்து சிவன் வந்து அவரை தள்ளி விட்டு கரெக்டா அந்த நீர்வட்ட பாதையில சுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணக்கூடிய நாள் அந்த மகா சிவராத்திரி. இந்த பக்கம் புதன் சுக்கிரன் இப்படி வச்சிருப்பாங்க. அப்புறம் இது சந்திரன், இப்படி எல்லாமே வந்து 9 கோள்களுக்கும் வந்து ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ராகுங்கிறது எப்படி, இது எது ராகுன்னு கேட்டா சொல்ல தெரியுமா? இது கேதுன்னு கேட்டா சொல்ல தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் முன்னோர்கள் வந்து வடிவமைக்கும் போதே எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் சில கோயில் எல்லாம் மாற்றம் பண்ணி வச்சிருக்காங்க. சில கோயில் எல்லாம் மாற்றம் பண்ணி வச்சிருக்காங்க. சிலைகளையே மாற்றி வச்சிருக்காங்க. ஏன் மாற்றி வச்சிருக்காங்க?
அந்த கோயிலோட அமைப்புனால மாத்தி
இல்ல இல்ல இல்ல, மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக.
சரி சரி.
இது இல்லைன்னா அது இல்ல, அது இல்லைன்னா இது இல்ல அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிற சிந்தனையை தூண்டுறதுக்காக சில உருவங்களை வந்து மாத்தி மாத்தி எல்லாம் வச்சிருக்காங்க சில இடங்கள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நவகிரக கோயில்னு போறோம், அது எல்லாமே தனித்தனியா இருக்கு. மற்ற கோயில்ல ஒரு இடத்துல இருக்கு.